உயிர்ப்பிக்கும் தெய்வம் மாட்சிமை பொருந்திய மகத்துவ வல்ல இயேசுவின் நாமத்தினாலே அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருவார்த்தை சங்கீதம் 138:7. நான் துன்பத்தின் நடுவே நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர். அன்பு மக்களே, துன்பத்தின் பாதைகளை கடந்து அதன் நடுவே நடந்து கொடிய வேதனையான நிகழ்வுகளை பார்த்து அமைதியை இழந்து அதிலிருந்து மீண்டு கடந்து வந்த பாதைகளை நினைத்து அந்த கரடு முரடான வழிகளை சிந்தித்து அப்படிப்பட்ட ஆழியின் நடுவிலிருந்து நம்மை தூக்கி எடுத்து உயிர்ப்பித்து இதுவரை நம்மை நடத்துகிற தேவனுக்கு நன்றி சொல்லாமல் இருக்க முடியாது. இன்னும் கொஞ்ச நாட்களில் புதிய வருடத்தை அடைய போகிறோம். இனி எத்தனை துன்பங்கள், சோர்வுகள், தடைகள் வந்தாலும் எல்லாவற்றிலும் இருந்து நம்மை உயிர்ப்பிக்க இயேசு வல்லவராக இருக்கிறார். துன்ப வேளையில் இன்பம் தரும் இயேசு, இன்னல் போக்கும் இயேசு நம்முடைய வலது கரத்தை பிடித்து கிருபையாய் உயிர்ப்பித்து நம்மை நடத்துகிறவரானபடியால் நாம் எதற்கும் பயமில்லாமல் தொடர்ந்து பயணம் செய்வோம். துணையாளர் இயேசு நம்மோடு இருக்கிறார். ஆமென்.